வழக்கமாக நம்ம வந்து கடன் வாங்குறோம்னு வச்சுங்களேன். கடன் வாங்கணும்னா இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கடன் வாங்குறோம் அப்படின்னா, கடனுக்கு பாதுகாப்பு யார்? இப்போ நீங்கள் கடன் வாங்குறீங்க, ஆனால் உங்களுக்கு நான் உங்களை நம்பி கடன் கொடுக்கறதோடு சேர்ந்து உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சூரிட்டி கொடுத்தாதான் கடன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இயல்பாகவே அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லா இடங்களையும் அதான் நடந்துருக்கு. நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்கினாலும் சரி, தனிநபர்கிட்ட கடன் வாங்கினாலும் சரி, ஒரு நிதி நிறுவனங்கிட்ட கடன் வாங்கினாலும் சரி, யார்கிட்ட என்ன கடன் வாங்கினாலும் அதற்கு பாதுகாவலராக யாராவது ஒரு 2 பேர் அவங்க சாட்சி கையெழுத்து போகிறதுக்கோ சூரிட்டி போகிறதுக்கோ நிச்சயமாக சொன்ன பிறகு தான் கடனே கிடைக்கும். ஏன் அந்த சூரிட்டி கேட்குறாங்க, அந்த பாதுகாப்பு எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, ஒருவேளை கடன் வாங்குற நீங்களோ இல்லை கடன் வாங்குற நானோ கட்டாமல் போயிட்டோம்னா நமக்காக யார் சூரிட்டி போடுறாங்களோ அவங்க தான் அந்த கடனை வந்து அடைக்கிறோம், திரும்ப செலுத்துவதற்கான நாங்கள் வந்து அதை பொறுப்பேற்றுக்கிறோம். அந்த பொறுப்பை வந்து நான் இவர் செய்யலை, இவர் வாங்குகிற விஷயத்தை செய்யாமல் சரியாக செய்யாமல் விட்டுட்டாருன்னா அதற்கு நாங்கள் தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் அந்த கடன் வாங்குறவங்க சூரிட்டி போடுறதுனால முழு பொறுப்பு இருக்கும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுதான் நடைமுறை, காலங்காலமாக இருக்கிற நடைமுறை. நான் வெறும் சூரிட்டி கையெழுத்து மட்டும் தான் போட்டேன், வேற எந்த தப்பும் நான் பண்ணவே இல்லை, நான் வந்து என்னுடைய மகளுக்காக ஒரு சூரிட்டி மட்டும் தான் போட்டேன், அதுக்காக என்னை வந்து 10 வருஷமா என்னை வந்து அவமானப்படுத்திட்டே இருக்காங்க தொடர்ச்சியா அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு ரொம்ப மனவேதனையோடு பேசியிருக்காங்க. யார் பேசியிருக்காங்க, என்ன கடன், யார் சூரிட்டி, இது ஒன்றும் புரியலையா உங்களுக்கு? நிச்சயமா இது நிச்சயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியலனாலும் நான் தெளிவுபடுத்துகிறேன். நம்ம rajinikanthுடைய மனைவி latha rajinikanth, அவருடைய மகள் சௌந்தர்யா, ஒரு பல 10 வருஷத்துக்கு முன்னாடி கோச்சடையான்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதில் வந்து rajinikanth நடிச்சிருப்பாரு. அனிமேஷனில் வந்த படம். அனிமேஷனில் இந்திய படங்கள் பெரும்பாலும் வந்ததே கிடையாது. எல்லாம் ஹாலிவுட் படங்கள் தான் பார்த்துருக்கோம். வெளிநாட்டு படங்கள் நம்ம நிறைய படம் பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஏதோ ஒரு முயற்சி கோச்சடையான்ற பேரில் ஒரு விஷயங்கள் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. தயாரிக்கிற படத்துக்கு வந்து கடன் வாங்குறாங்க. ஆட் பியூரோ, அந்த media one ஆட் பியூரோ அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு 6 கோடி சில்லற ரூபாய்க்கு வந்து கடன் வாங்குறாங்க. கடனுக்கு வந்து மகளுக்காக கையெழுத்து போடுறாங்க நம்ம latha rajinikanth. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கடன் வாங்கினா ஒரு சூரிட்டி வேணுன்றதுனால. எதுக்கு தான் நான் முதல்ல அந்த சூரிட்டி கதையை சொன்னேன். நான் சூரிட்டி அப்படின்றது கடன் வாங்குறவங்க கட்டலைன்னா நாம தான் பொறுப்பு, யார் கையெழுத்து போடுறாங்களோ அவங்க தான் பொறுப்பு. அதை முரளி அப்படின்ற ஒரு பேர்ல தான் அவங்க கடன் வாங்குறாங்க. அந்த முரளி இப்போ வந்து எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அவர் நாட்டிலே கிடையாது, நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு, வேற ஏதோ வெளிநாட்டில் உட்காந்துருக்காரு. அவர் ஏன் அந்த கடனை கட்டினாரா அப்படின்னா, கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி latha rajinikanth நேற்றைய பேட்டியில தெளிவுபடுத்துறாங்க. நாங்க வாங்கினது எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டோம், ஆனாலும் அந்த நிறுவனம் எங்களை தொடர்ந்து, அதுவும் நான் ஒரு செலிபிரிட்டி, அதுவும் எப்படி செலிபிரிட்டியா, லதான்ற பேரை கேட்டா அவங்க யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. latha rajinikanth rajinikanth பெயர் பின்னாடி இருக்கிறதுனால தான் அவர் ஒரு செலிபிரிட்டின்றதுனால எங்களுக்கு தொடர்ச்சியாக மன உளைச்சலும் பெரிய சிக்கலும் ஏற்பட்டுட்டே இருக்கு. நாங்கள் வந்து என் குழந்தைக்காக நான் வந்து கடன் வந்து நான் சூரிட்டியில தான் கையெழுத்து போட்டேன், வேற எந்த தப்பும் நான் பண்ணல அப்படின்ட்டாங்க. நீங்கள் தப்பே பண்ணீங்கன்னு யாரும் சொல்லவே இல்லை. நீங்கள் செஞ்சதெல்லாம் தொடர்ச்சியாக என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, ஒருத்தருக்கு வாங்கியிருக்காரு கடன் கட்டலை அப்படின்னா கட்ட வேண்டிய பொறுப்பு யார் பாதுகாவலராக கையெழுத்து போடுறாங்களோ, சூரிட்டி யார் வந்து செக்யூரிட்டி கைது போடுறாங்களோ அவங்க தான் பொறுப்பு. அப்போ நீங்கள் அந்த அடிப்படையில் முதல் தப்பு உங்களுக்கு. கடன் கட்டலை அப்படின்னா உடனே அதை செட்டில் பண்ணிக்கணும். பெரிய தொகையெல்லாம் கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும். நீங்கள் சாமானிய மக்கள்கிட்ட 6 கோடினா 6 கோடியா அப்படின்னு கேட்டு மயக்கடிச்சு அவனே உளுந்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவான். ஆனால் உங்களை பொறுத்தவரைக்கும் 6 கோடின்றது ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய செல்வாக்குக்கும் உங்களுடைய கணவருடைய செல்வாக்குக்கும் உங்கள் குடும்ப சொத்து செல்வாக்குக்கும் இந்த 6 கோடின்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இத்தனை 10 ஆண்டுகளாக நீங்கள் இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் மேலே தொடர்ந்து latha rajinikanth மீது தொடர்ந்து எழுப்பப்படுகிற குற்றச்சாட்டு என்னவா இருக்கும் அப்படின்னா, இவங்க யாருக்கிட்டையுமே சரியான அந்த நேர்மையான ஒரு விஷயத்தோட நடந்துக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஆசிரம பள்ளியாக இருக்கணும். ஆசிரம பள்ளியினுடைய இட வளாகத்தில் வாடகை கொடுக்காம பல ஆண்டுகள் உட்கார்ந்தாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் கோர்ட்டு கேஸ் போச்சு. பல பிரச்சனைகளுக்கு அப்புறமா தான் அந்த இடத்த விட்டு அவங்க வெளியில போறாங்க. அப்புறம் ஆசிரியருக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்கலன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்படி தொடர்ச்சியாக அவங்க மேலே வந்து பிரச்சனைகளோட பணப்பிரச்சனை தான் வரும். வேற எதுவும் பெரிய பிரச்சனைலாம் வராது, பணப்பிரச்சனை தான் வரும். ஏன் பணப்பிரச்சனை வருதுன்னா இவங்க சரியா இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி, ஸ்கூல் விஷயங்கள்லாம் விட்டுருவோம் நம்ம, அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவங்க வந்து ஸ்கூல்ல ரன் பண்றாங்க, நடத்துறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க. ஆனா இந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் சினிமா தான் rajinikanthுக்கு இவ்வளவு பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்கு. ஒரு சாதாரண பஸ் கண்டக்டரா இருந்தவர் இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா உட்காந்துருக்காருன்னா அவருக்கு அந்த பேரும் அடையாளமும் நீங்க மிகப்பெரிய, அதாவது பல நூறு கோடிக்கு அதிபதி அவர் இருக்காருன்னா அந்த எல்லா கோடிகளும் எங்கிருந்து வந்துச்சுன்னா சினிமா அப்படின்ற ஒரு ஊடகத்தின் மூலமா தான் கிடைச்சது. சினிமா புகழ் வெளிச்சத்துல சம்பாதிச்ச அவருடைய அந்த புகழையும் அந்த பெரிய பேரையும் தொடர்ந்து வந்து அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறது வேற யாரும் கிடையாதுங்க. rajinikanthுடைய ரைவலா இருக்கிற வேற எந்த நடிகர்கள் கூட கிடையாது. இல்லை rajinikanthை பிடிக்காத யாரும் வந்து போடுறாங்கன்னு கூட கிடையாது. அவங்கள விட மிக மோசமா அவர் பேரை டேமேஜ் பண்றது ஒரே ஒரு ஆள் என்ன, அது latha rajinikanth தான். அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தான் தொடர்ந்து அவரை வந்து பேரை கெடுத்துனே இருக்காங்க. என்ன காரணம்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த 6 கோடியே சில்லற அந்த பிரச்சனையை இவங்க பிரச்சனை ரைஸ் ஆன உடனே அவங்க வந்து கூப்பிட்டு அந்த யாருக்காக இவங்க கைது போட்டாங்க, யாரோ முரளின்ற ஒரு கேரக்டர், அவருக்கு இந்த பெண் சௌந்தர்யா rajinikanthுடைய மகளும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை ரைஸ் ஆயிடுச்சு, படம் சரியா போகல, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கல. அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா நேர்மையா இருக்கிறவங்க உடனே கூப்பிட்டு செட்டில் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடி இருக்கணும். இவங்க எவனோ தானே வாங்கினா அவங்க இல்லை இல்லை ஓடி போயிட்டாங்க, நாம சூரிட்டி தானே போட்டோம், நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அதை லத்தாச்சிக்கா விட போய் தான் இவ்வளோ பெரிய சிக்கலே வந்துச்சு. இப்போ கூட இந்த பிடிவாரண்ட் போட்டு அதை இந்த அம்மா நீதிமன்றத்திலே ஆஜராகாம பல ஆண்டுகள் இழுத்ததனுடைய விளைவு தான் இப்போ அவங்க கோர்ட்ல போய் அவங்க வந்து ஆஜராயிருக்காங்க. என்ன விஷயம்னா நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து நேற்றைய பேட்டியில முழுமையா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியில அவங்க ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, என் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க, நான் சூரிட்டி கேஸ் மட்டும் தான் போட்டேன்னு மட்டும் சொல்லல. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தை மதிச்சு தான் நான் வந்து என்னை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க ஒரு முறை போய் ஆஜராகுங்க, நேரில் ஆஜராகுங்கன்றதுனால அதை மதித்து நான் போய் கோர்ட்டுக்கு போய் ஆஜராக போனேன் அப்படின்னு ஒன்று சொல்றாங்கல்ல, அதுவே முதல்ல தப்பு, அதுவே பொய். ஏன்னா இந்த அம்மா ஆஜரே ஆகலை. பிடிவாரண்ட் அப்படின்றது நீங்க போகலைன்னா பிடிவாரண்ட் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. பிடிவாரண்ட் எதுக்கு போடுவாங்க? தொடர்ந்து நீங்க நீதிமன்றத்தை புறக்கணிச்சுட்டே இருக்கீங்க, நீதிமன்ற உத்தரவை நீங்க வந்து மதிக்கவே இல்லை அப்படின்னா உங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கு பிடிவாரண்ட் மட்டும்தான் ஒரே ஒரு வழி. அங்கேயும் போகலன்னா உங்களை வந்து வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க.
இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கிற நம்முடைய சட்டம். எனக்கு தெரிஞ்ச வகையில தான் இருக்குங்க, உங்களுக்கும் அதான் தெரியும் நினைக்கிறேன். சட்டம் ஒன்று தான் எல்லாருக்கும். பணக்காரனுக்கு ஒரு மாதிரியும் ஏழைக்கு ஒரு மாதிரிலாம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு நீதியே கிடைக்கல, நான் நினைச்சேன்னா நான் தான் இப்போ டெஃபர்மேஷன் போட முடியும். இப்போ நீங்கள் வந்து நீதிமன்ற பிணையில தான் இருக்கீங்க, உங்களுக்கு பெயில் தான் கொடுத்துருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுவும் விடுதலையாகி வெளியில வரல. இந்த வழக்கிலிருந்து நீங்கள் ரத்து பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த பெட்டிஷன் இன்னும் ஒன்றும் அப்படிதான் இருக்கு. அதை latha rajinikanth எப்போ புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. இல்லை அவர் கூட இருக்கிற அவருக்கு ஆலோசனை கொடுக்குற வழக்கறிஞர்களோ இல்லை ஆலோசனை கொடுக்குற நபர்களோ தவறானவர்களா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் உண்மையை அவங்க கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்களா, இல்லை உண்மை தெரிந்தும் இவங்க ஏமாத்துறாங்களா மக்களை? ஏன்னா நேற்றைக்கு பேட்டியை பார்த்த எல்லாரும் ஐயோ latha rajinikanth மாதிரி எவ்வளோ நல்லவங்க, உலகத்திலே இந்த மாதிரி நல்லவங்களை நம்ம பார்க்கவே முடியாதுன்னு பரிதாபப்படக்கூடிய லெவலில் தான் அவங்களுடைய பேட்டி அமைஞ்சது. அந்த பேட்டியை பார்க்கிற சாமானிய மக்கள், இந்த பிரச்சனை தெரியாத, 6 கோடி ரூபா பிரச்சனை தெரியாத, இந்த media one ஆட் பீரோ கிட்ட போய் இவன் கடன் வாங்காத அந்த விஷயங்கள் எல்லாம் இத்தனை 10 ஆண்டுகளா ஏன்டா அந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாதவர்களுக்கு நேற்றைய பேட்டியை, latha rajinikanth பேட்டியை பார்த்த எல்லாருக்கும் latha rajinikanth மீது ஒரு சாஃப்ட் கார்னர் தான் வரும். அவ்வளவு பொறுமையா, அவ்வளோ அழகா, அவ்வளோ ஹேண்டில் பண்ணி அந்த வழக்கினுடைய தன்மையை அவங்க சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இந்த வழக்கே ஏன் வந்துச்சுன்னு அவங்க சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், பிடிவாரண்ட விஷயத்தையே மறைச்சிட்டு, பிடிவாரண்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் சட்டத்தை மதிச்சு போய் நீதிமன்றத்தில் ஆஜராக சொன்னாங்க, நான் போய் ஆஜராகிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும். ஆஜர் எதுக்கானீங்க? போலன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க, பிடிச்சு உள்ள போடுவாங்க, அதுக்காக போறீங்க. இப்போ நீங்க பெயில தான் இருக்கீங்க, பிணையில தான் இருக்கீங்க, அதையும் புரிஞ்சுக்கணும். அதனால இது வந்து பெரிய மகா குற்றம்லாம் கிடையாது. கடன் வாங்குறது எல்லாரும் இயல்பு. எல்லா மனுஷனும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் சரி நானும் சரி, கடன் வாங்காம யாரும் வாழவே முடியாதுங்க. கடன் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டும். அவரவர் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குவாங்க. உங்க லெவலுக்கு என்ன, ஒரு சைக்கிள் வாங்கினா கடன் வாங்குவீங்க, ஒரு பைக் வாங்கினா கடன் வாங்குவீங்க, ஒரு கார் வாங்கினா கடன் வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்கினா கடன் வாங்குவீங்க. ஒரு படம் எடுக்கிற எல்லாரும் கடன் வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க, ஃபைனான்ஸ் வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க. ஆனால் அதை முறையாக நீங்க செலுத்துனீங்கன்னா தொடர்ச்சியாக உங்களுடைய அந்த நன்மதிப்பும் சரி, உங்களுடைய பேரும் மரியாதையும் இண்டஸ்ட்ரியிலையும் சரி, நீங்க எந்த தொழில் இருக்கீங்களோ அந்த தொழிலும் உங்களுக்கு பேர் கரெக்டாக கிடைக்கும். இங்க பிரச்சனையே அவங்ககிட்ட அதுதான், நீங்க வாங்கின கடனை சரியா கட்டலன்றதான பிரச்சனையே. சரி, அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். கடன் வாங்குனீங்க, கடன் வாங்கினவர் ஓடி போயிட்டாரு, நீங்க சூரிட்டி கேஸ் போட்டுருக்கீங்க, அது வந்து கட்டவே இல்லை இன்னைக்கு வரைக்கும், ஜீரோ. இது வரைக்கும் ஒரு பைசா கூட அந்த நிறுவனத்துக்கு செலுத்தலன்றதான் அவங்க குற்றச்சாட்டு, வழக்கம் அதான் போட்டிருக்காங்க. அதை விட இன்னொன்னு சொல்றீங்க, ஏதோ ஒரு காப்பி எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க, அதுல என் கையெழுத்து இல்லை, போர்ஜரி கையெழுத்து, நான் அதுல உடன்படவே இல்லை, எனக்கு சம்பந்தமே இல்லை. ஆக்சுவலா இப்படி ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணியதே நீங்க தான். அதாவது latha rajinikanth தான் நீதிமன்றத்துல எங்கள் மீதான இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் வந்து இந்த நிறுவனங்கள்லாம் போடக்கூடாது, செய்தி போடக்கூடாது அப்படின்னு இந்த பாருங்க இந்த ஒரு பத்திரிகை அமைப்பே வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இல்லாத ஒரு அமைப்பு குறித்ததான ஒரு லெட்டர் பேட்ல ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க. அது வந்து தவறான போலி அப்படின்றது கண்டறியப்பட்டது.
அதன் பேரில் தான் ஒரு வழக்கு இப்போ வந்து அடிஷ்னல் வழக்காக அது வந்து உள்ளே சேருது. அப்போ அதுவும் தப்பு நீங்கள் சொன்ன விஷயங்கள்ல. அப்புறம் முக்காடு போட்டுக்கிட்டு நான் போகவே இல்லை, வெயில் அடிச்சது அதனால தான் முக்காடு போட்டேன், நான் முக்காடு போட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முக்காடு போட்டிங்களா போடலையா, ஓடுனீங்களா ஓடலையா, அது கேள்வியே இல்லை. கடன் வாங்கினீங்க ஏன் கட்டல? ஏன் கட்டாமல் 10 வருஷமா இழுத்துட்டே இருக்கீங்க? நீங்கள் கட்ட வேண்டிய தொகை ரொம்ப உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப குறைச்சலான தொகை. அதை கட்டுவதற்கு உங்களுக்கு என்ன ஏன் மனசு இல்லை? உங்கள் பொண்ணுக்காக வாங்கினாலும் சரி, உங்கள் பொண்ணு யாரை நம்பி கடன் கொடுத்தாலும் சரி, இல்லை கடன் யாரை நம்பி வாங்கியிருந்தாலும் சரி, கோச்சடையான்றது சௌந்தர்யா படம் தான். அதில் இருந்த முரளியோட படமோ இல்லை வேற யாருடைய படமோ இல்லை ஓடி போயிட்டாரு வெளிநாட்டுக்கு அவரோட படம்லாம் கிடையாது. என்னைக்கு சொன்னாலும் rajinikanth நடித்த படம், சௌந்தர்யா rajinikanth தயாரித்த படம், இப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த அந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்களே. ஸோ உங்கள் அந்த படத்திற்காக யாரோ வாங்கியிருந்தாலும் உங்கள் குழந்தையினுடைய பேர் தானே அதில் வருது, சௌந்தர்யா பேர் தானே அதில் வரும். அப்போ சௌந்தர்யா இப்போ யார் கண்ட்ரோலில் இருக்காங்க? நீங்கள் சொல்கிறதானே கேட்குறாங்க. நீங்கள் வச்சிருக்கிற சொத்து மதிப்புக்கும் நீங்கள் வச்சிருக்கிற பணம் உங்களுடைய கணவருடைய உழைப்பில் இந்த தொகை ஒன்றுமே இல்லையே. அந்த நிறுவனம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனம் உங்ககிட்ட போராடிட்டு தானே இருக்கு. 10 ஆண்டுகளாக எங்களை டார்ச்சர் பண்றாங்கன்றீங்களே. சரி, இப்போ நீங்க தெளிவா ஒரு விஷயத்தையும் சொல்லி நீங்களே எங்க அப்பா குதிரைக்குள்ள மாட்டிருக்கீங்க. அப்போ latha rajinikanth சொல்றாங்க அந்த பேட்டியில, நான் இப்ப நினைச்சா அவங்க மேல டெஃபர்மேஷன், ஏன்னா 10 ஆண்டுகள் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, 10 ஆண்டுகளா பண்ண டார்ச்சருக்கு நான் டெஃபர்மேஷன் போட போறேன். இப்ப நம்ம அந்த நிறுவனம் குறித்தது பல்வேறு விஷயங்கள் விசாரிக்கும் போது அந்த நிறுவனம் இவங்களுடைய டெஃபர்மேஷனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெயிட் பண்றாங்க, இவங்க அந்த மாதிரி ஒரு டெஃபர்மேஷனை போடணும், மான நஷ்ட வழக்கு போடணும், அப்பதான் இன்னும் வந்து சந்தி சிரிக்க முடியும், இன்னும் இந்த அம்மாவுடைய அட்ராசிட்டி எல்லாத்தையும் வெளியில கொண்டு வர முடியும். ஏன்னா உண்மையிலேயே சொல்ல போனா மான நஷ்ட வழக்கு அவங்க தான் போடணும். இவங்க பொய்யா பேசிட்டே இருக்காங்களே. தொடர்ந்து latha rajinikanth சொல்கிற ஒரு அந்த விஷயத்துல நேற்றைய கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்பாங்களா, 25 நிமிஷம். இந்த 25 நிமிஷம் பொய் தான் பேசியிருக்காங்க. நீதிமன்ற வழக்கு விவரங்களே உண்மையா சொல்லலாம், அதுதான் பொய். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறது உண்மை, இவங்க ஏன் ஆஜரானாங்கன்னு சொன்னதிலே பொய். ஆஜராக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் போய் நீ போய் கர்நாடகா கோர்ட்ல போமா, ஆஜராயிட்டு பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துருமாலாம் சொல்லவே இல்லை. நீ போலன்னா உன்னை பிடிச்சி உள்ள போடுவாங்க. இந்த வழக்கு இங்க வர வேண்டிய வழக்கே இல்லைன்னா அங்க தள்ளுபடி பண்றாங்க. உச்ச நீதிமன்றமே தேவையில்லை, இங்க எதுக்கு வரீங்க நீங்க, போங்க கர்நாடகா கோர்ட்ல தானே கேஸ் இருக்கு, மொதல் அந்த கோர்ட்ல போய் அங்க ஆஜராயிட்டு அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுங்க நீங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் மண்டையிலே கொட்டு வச்சிருக்கு latha rajinikanth. அதனாலதான் கர்நாடக நீதிமன்றம் போனாங்க. உங்க ஊர் தானேங்க கர்நாடகா, உங்க கணவருடைய ஊர் தானே. உங்களுக்கு கோர்ட் நீதிமன்றம் வந்து ரொம்ப இந்த சட்டத்தை மதிக்கிறீங்கல்ல, அப்ப இந்த சட்டத்தை மதிக்கிற நீங்க 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் அந்த பிரச்சனை 10 வருஷமா இழுத்துட்டு இருக்கு? சினிமாக்காரங்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, சின்ன விஷயத்த விட்டுருவாங்க, அது வளர்ந்து பெருசாகி ஆலமரமாய் வெட்ட முடியாத அளவு காண பிறகு ஐயையோ என் புகழையும் பேரையும் கெடுக்கிறாங்களே, பாரு என் கணவருடைய பேரையும் புகழையும் கெடுக்கிறாங்களே அப்படின்னு இந்த அம்மா வந்து கூச்சல் போடுது. இந்த பேட்டியினுடைய சாராம்சம், நீங்க ஒரு நிறுவனத்திட்ட கடன் வாங்கினீங்க, அந்த கடனை நீங்க கட்டலை. நீங்க கடன் வாங்கினாலும் சரி, சூரிட்டி போட்டாலும் சரி, கடன் வாங்கினா ஓடி போயிட்டான்ல, அப்ப சூரிட்டி போட்டதுன்னு எப்படிப்பாங்க? நீங்க இயல்பா யோசிச்சு பாருங்களேன்.
நீங்க வந்து எங்கேயோ ஒருத்தட்ட வந்து யாரோ ஒரு நிதி நிறுவனத்தர் படம் நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க யார்கிட்டயோ யாருக்காகவோ உங்க நண்பர் யாரோ ஒரு 50,000 ரூபா கடன் வாங்குறாரு ஏதோ ஒரு நிறுவனத்துல. அதுக்கு நீங்க மச்சான் எனக்கு வந்து நீ ஒரு சூரிட்டி போடுறா, அப்பதானே எனக்கு 50,000 கடன் கிடைக்கும்னா ஓகேன்னு சரி நண்பனாச்சே அப்படின்னு சொல்லி நீங்க வந்து 50,000 ரூபாய்க்கு சூரிட்டி போட்டுறீங்க. உங்க நண்பனுக்கு வேலை கிடைக்கல, இல்லை ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலை அவனால் கட்ட முடியல அப்படின்னா நீங்க கொடுத்த சூரிட்டிக்கு நீங்க ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்களா, ஃபோன் நம்பர், அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு கால் வரும். வருமா வராதா? அதுக்கப்புறம் அந்த அவன் வாங்கின நபர் வந்து கட்டவே இல்லை, அவர் அந்த ஃபோன் நம்பரை மாத்திடுறாரு, அட்ரஸை மாத்திடுறாரு, உங்களையும் மறந்து போய் நட்பையே கட் பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிடுறாரு, வேற ஒரு ஊருக்கு ஓடி போயிடுறாரு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் கிடைக்கலன்னா அடுத்து உங்களை தான் தேடி வருவாங்க அந்த கடன் கொடுத்த நிறுவனம். இது வந்து இயல்பா காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நடைமுறை. இப்போ இந்த வாங்கின கடன் வாங்கின இப்போ கோச்சடையானுக்கு வாங்கல, கோச்சடையான்ல இந்த latha rajinikanth சொல்றபடி இவங்க கடன் வாங்கல, கை நீட்டி ஒரு பைசா கூட வாங்கல, உண்மைதான் வாங்கல. மகளுக்காக சூரிட்டி போட்டிருக்காங்க. சுருட்டி போட்ட அந்த கடன் வாங்கினார் பாருங்க முரளி, அந்த முரளி மனோகர்னு ஒருத்தர், அந்த கேரக்டர் இப்போ வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டார். படமும் லாஸ், அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்போ அவருடைய not reachable இருக்கார், வெளிநாட்டில் ஓடிட்டார். நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னா, வங்கிகள் வந்து லட்ச லட்சமாக கடன் கொடுக்கும். அதுவும் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, பெரிய பெரிய கார்பரேட் பெரிய முதலாளிகளுக்கெல்லாம் கடன் கொடுப்பாங்க. கடன் கொடுத்து அந்த கடன்லாம் வாங்கின உடனே அவர் வந்து என்ன பண்ணுவார்னா அதை கட்ட மாட்டார். கட்டாமல் தள்ளிக்கிட்டே போவார். ஒரு கட்டத்துக்கு மேலே வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிடுவார். தப்பிச்சு ஓடி போன பிறகு இந்த அரசாங்கம், அதாவது மோடி அரசாங்கம் உள்ள வந்த பிறகு 2014லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடிக்கு மேல பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடியை வந்து வேவர் பண்ணிருக்கு, தள்ளுபடி பண்ணிருக்கு. பல பேர் இன்னைக்கு வந்து ஓடி போயிருக்காங்க பல லட்சம் கோடியை கடன் வாங்கிட்டு. அதுவும் குறிப்பா மாநிலத்தை சேர்ந்த பல திருட்டு பசங்க பல பேர் வந்து பல லட்சம் கோடியை கடனா வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்றது யாருன்னா இப்ப இருக்கிற மரியாதைக்குரிய கார்பரேட்டுகளுடைய முதலாளி, மக்கள் முதலாளி கிடையாது அவர், மக்களுக்கான சேவகன்லாம் கிடையாது, கார்பரேட்டினுடைய சேவகன் நம்ம மோடி. அவர் தான் இப்போ அடுத்த முறையும் ஆட்சி பிடிக்கணும்னு காத்துட்டு இருக்காருல்ல. இந்த மோடியோட அரசாங்கம் உள்ள நுழைஞ்ச பிறகுதான் இந்த பணக்காரர்களுக்கான அரசாங்கம் நடக்குது. வங்கிகள் எல்லாம் தொடச்சி எடுத்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு போனவங்களை போய் தேடி பிடிப்பாங்களா? பிடிக்க மாட்டாங்க. அவனுக்கு சூரிட்டி போட்டான் பாருங்க, அந்த சூரிட்டி போட்டவனே பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது வரா கடனா தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு விவசாயத்துக்கு ஒரு டிராக்டர் வாங்குவீங்க, இல்லைன்னா ஒரு கல்வி கடன் ஒரு 50,000 1 லட்சம் வாங்குவீங்க. நீங்க கட்டலைன்னா உங்க வீட்டை ஜப்தி பண்ணுவாங்க. இந்த நடைமுறை கேவலமான நடைமுறை. இந்த நாட்டினோட நிதியமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு செயல் செய்துட்டு இருக்கிற ஒரு பெண், தாய்மையை மதிக்கிற ஒரு நாட்டுல கேவலமான ஒரு நிதியமைச்சர்னா உலகத்திலே ஒரே ஒரு நபர் யாருன்னா அது நிர்மலா சீதாராமன் மட்டும்தான். அவருடைய உடல் மொழியும் பேச்சும் திமிரும் ஆணவமும் அடங்காப்பிடாரி இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்துருக்கவே முடியாதுங்க. அவ்வளவு ஆபாசமான ஒரு உடல் மொழியை சொல்லுகிற நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி வேற யாருமே கிடையாது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கடன் வாங்கினவங்க தப்பிச்சு ஓடி போனாலும் சூரிட்டி போட்டவங்க மாட்டுவாங்க. பட் ஆனால் மோடி அரசாங்கம் வந்த பிறகு பெரிய பணக்காரர்கள்லாம் தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அவங்களுக்குலாம் வரா கடனாக தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுக்காக நாம வந்து இவங்களை வரா கடன்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது. அது நிறுவனம், பேங்க்கு, ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு நிறுவனம், ஒரு media one ஆட் பியூரோ நிறுவனம். அவங்க வந்து ஆட் ஏஜென்சி நடத்துறாங்க. அவங்க கிட்ட பட தயாரிப்புக்காக கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கின கடனை வாங்கினவர் கட்டல, சூரிட்டி போட்ட latha rajinikanth தான் பணம் கட்டணும். அவங்களும் கட்டல. இப்போ அது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. வரைக்கும் ஒரு பைசா கூட கட்டல. ஆனால் நம்ம மொத்த கடனே அங்கே கட்டிட்டோம், நாங்கள் எல்லாத்தையும் சேர வேண்டிய எல்லா தொகையும் செட்டில் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. அதுவே பொய். இப்போ டெஃபர்மேஷன் சூட் பண்றதா இருந்தா நான் தான் பண்ணணும்னு latha rajinikanth சொல்றாங்க இல்லையா? இப்போ உண்மையிலேயே அவங்க வந்து சரியான நபராக இருந்தா, நேர்மையான நபராக இருந்தா உடனடியாக டெஃபர்மேஷன் போகணும். போவாங்களா அப்படின்றது தான் கேள்விக்குறி. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி அள்ளி விட்டுட்டு ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டுட்டோம், நம்ம எல்லாம் பேசிட்டோம். ஏன் தெரியுமா ப்ரெஸ் மீட் கூட நேற்று அவங்க கொடுத்துருப்பாங்க? எல்லாரும் வந்து வெளியில வந்த எல்லாமே முக்காடு போட்டுக்கிட்டு அந்த அம்மா கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்றது. உண்மையிலேயே முக்காடு போட்டு தான் கோர்ட்டுக்கு போறாங்க. வெயில் அதிகமா இருந்தது, அதனால முக்காடு போட்டேன் அப்படின்றது அவங்களுடைய வாதம். முழுக்க நினைஞ்ச பிறகு எதுக்கு முக்காடு? நீங்க தான் எல்லா இடங்களையும் கடன் வாங்கினா ஒழுங்கா கட்ட மாட்டீங்க, வாடகை கொடுக்க மாட்டீங்க, உங்க மேல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, உங்க வீட்டுக்காரோட பேரையும் புகழையும் கெடுக்கிறதே நீங்க தான், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு முக்காடு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சரி, ஓகே, அவங்களுடைய விருப்பம் அது. ஆனா அதே நேரத்துல இந்த பேச்சையே இந்த பிரச்சனையே கோர்ட்டுக்கு நேற்று போனதே மடமாத்துற மாதிரி இன்னைக்கு எல்லா செய்தி ஊடகங்களும் என்ன வந்திருக்குன்னா, என் கணவர் அரசியலுக்கு வராது எனக்கு வருத்தம் அளிக்கிறது, என் கணவர் அரசியலுக்கு வந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றதான் தலைப்பு செய்தியா வந்திருக்கு. எவ்வளவு அழகா அதை வந்து டியூன் பண்ணி மாத்திட்டாங்க பாருங்க. இந்த அம்மா கோர்ட்டுக்கு போய் பிடிவாரண்ட்ல கோர்ட்டுக்கு போய் பிணையில வெளியே வந்திருக்காங்கன்ற விஷயத்தையே மறக்கடிச்சிட்டு என் கணவர் அரசியலுக்கு வராது எனக்கு வருத்தம் அளிக்கிறது latha rajinikanth வேதனையோடு சொன்ன மாதிரி ஒரு பேட்டியை அப்படியே மடம் மாத்திட்டாங்க. இதுதாங்க புத்திசாலிகள் செய்யற வேலை. இந்த அம்மா பயங்கர புத்திசாலி latha rajinikanth, லேஸ்பட்ட ஆள் கிடையாது. ரொம்ப தெளிவா கரெக்டா நேற்று அந்த பேட்டியின் மூலமா தன்னையும் ரொம்ப கிளீனாண்டா காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. தன் கணவர் மீதான அந்த சிம்பத்தியும் அதிகப்படுத்துறதுல ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. பாவம் rajinikanthங்க, உண்மையிலேயே அவர் வந்து பாவம் தான். ஏன்னா அவர் ஏதோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு போராடி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டே இருப்பாரு தொடர்ந்து. அவர் புகழின் உச்சத்துல கொண்டு போய் அவங்களை எல்லாரையும் உட்கார வைப்பாரு. டக்குன்னு இவங்க பண்ற அட்ராசிட்டியில எட்டு வச்சு அவரே கீழே வந்துடுவாரு. திருப்பி அவர் மறுபடியும் போராடி மேலே போவார். இது தொடர்ந்து தொடர்கதையா நடந்துகிட்டே இருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கும், சௌந்தர்யாவுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கும், இந்த அம்மா பண்ற வேலையும் அப்படிதான் இருக்கும். இவர்களால் தான் அவருக்கே கெட்ட பேர். அப்புறம் அவர் தனிப்பட்ட விதத்துல ஏதாவது உளறி கொட்டி மாட்டுவார்னு வச்சுங்களேன். இந்த துப்பாக்கி சூடுல வந்து சமூக விரோதிகள்னு வந்துட்டு மாட்டுவார், கேட்டா வாட்ஸ்அப்ல வந்ததுன்னு சொல்லுவார். தனிப்பட்ட rajinikanth நிறைய பேசி மாட்டுவார். பட் நடிகர் rajinikanthஆ இருக்கிற அந்த பேரும் புகழையும் கெடுக்கிற ஒரே நபர் யாருன்னா இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், வேற யாரும் கிடையாது.
இந்த விஷயத்துல latha rajinikanth சொன்னது அத்தனையும் பொய், உண்மையே கிடையாது. அதுதான் எல்லாருடைய பார்வையிலும் இந்த விஷயங்கள் வந்து நீங்க கிராஸ் இப்ப உங்க அடிப்படையிலேயே நீங்க அதை புரிஞ்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். கடன் வாங்கினா கட்டணும். கடன் வாங்கியவருக்கு சாதகமாக ஆதரவாக அவருக்கு நான் வந்து கேரண்டர் கையெழுத்து போடுறேன்னு சொன்னா வாங்கியவர் கட்டலனா வாங்கின யாருக்கு சூரிட்டி போட்டாங்களோ கேரண்டர் கையெழுத்து போட்டாங்கன்னா அவங்க தான் கட்டணும். இது நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். இவங்க பிடிவாரண்ட்டுக்கு காரணம் என்ன, இவங்க கோர்ட்டுக்கு ஏன் போனாங்கன்றதையே சுத்தமா மறைச்சிட்டு அதோட உண்மைத்தன்மையே இல்லாம மாத்திட்டு என் கணவர் அரசியலுக்கு வராது எனக்கு வருத்தம் அளிக்கிறதுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சு கோர்ட்டு நீதிமன்ற விஷயத்தை அழகா மடமாத்தின புத்திசாலித்தனமான அந்த லதா ரஜினிகாந்தோட செயல்பாடுகள் வந்து இனிமே அடுத்து என்ன போக போகுது. இப்போ அவங்க சொல்லிட்டு போனாங்கல்ல, நான் வந்து டெஃபர்மேஷன் நான் போட போறேன்னு, அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெஃபர்மேஷன் போட்டால் நிச்சயமா இன்னும் பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்றது தான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.